அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, வெள்ளி தாலி செயின். லீலாவதி மேடம் கொங்கனாபுரத்துலேருந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின் வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. அதை வந்ததுக்கு update video upload update video தான் இது. Three layer gold plated polish போடப்பட்ட வெள்ளி தாலி செயின். இது வந்து வெள்ளிங்க, தங்கம் நினச்சிக்காதீங்க. வெள்ளியை வந்து தங்க வேலை சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு three layer gold plated polish போட்டு நம்ம ஆல் ஓவர் நம்ம சம் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இது மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மாடல்ஸ் எல்லாமே நாங்கள் அனுப்புவோம். எந்த மாடல் பிடிக்குதோ, என்ன வெயிட்டில் வேணுமோ, இப்போ மூணு பவுன் வேணுமா, அதாவது வெள்ளியில் சொல்கிறோம், மூணு பவுன், மூன்றரை பவுன், நாலு பவுன், இந்த மாதிரி என்ன வெயிட்டில் உங்களுக்கு வேணும்னு வேணுமோ கேட்குறீங்களோ அந்த வெயிட்டை நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செயின் செய்கிறதுக்கு ஏழு நாள்லேருந்து பன்னெண்டு நாள் ஆகுங்க. ஏழு நாள்லேருந்து பன்னெண்டு நாள் ஆகும். யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கணும். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கணும். அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, வாரண்டி கேரண்டி இருக்கா அப்படின்னு. இல்லைங்க, நம்ம ஜுவல்லரி ஷாப் தான் வச்சுருக்கோம். ஜுவல்லரி தான், கோல்டு ஜுவல்லரி தான் மெயின். இது வந்து த்ரீ நம்ம கேட்குற கஸ்டமருக்கு மட்டும், சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்ம செகண்ட்ஸ் தாங்க. ஐ மீன் ரெண்டாம் தரமாக இது மட்டும் தான் நாங்கள் மேக் பண்ணிகிட்ருக்கோம். மெயின் வந்து நம்மக்கிட்ட கோல்டு தான். Nine one six Z M twenty two carat B I S hallmark. அதுக்கு வந்து செய்கூலி கிடையாது, சேதாரமும் உங்களுக்கு அதிகமாக கிடையாது. எல்லாமே நம்ம கம்மி விலை தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. என்ன கோல்டு ஜுவல்ஸ் வேணாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரேட் ரொம்ப ரீசனபிளாக கம்மியாக பண்ணி கொடுக்குறோங்க. வேஸ்டேஜ் வந்து கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வெள்ளி. நெக்ஸ்ட் செயின் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அதை இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுதா மேடம் ஈரோட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து வெள்ளி three layer gold plated polish போடுறதுக்கு முன்னாடி இந்த செயின் இப்படி இருக்குது. இதை வந்து பாலிஷ் கொடுத்தோம் அப்படின்னா மூணு நாள் ஆகும். இந்த மூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த வீடியோவை உங்களுக்கு மறுபடியும் அப்லோட் பண்ணுவோம். இந்த செயின் மாதிரியே உங்களுக்கு கோல்டு பிளேட்டட் போட்டு வந்த வாட்டி மறுபடியும் அப்லோட் பண்ணுவோம். ப்ளீஸ் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி செயின்ஸ் எதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக், உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் போட்டு உங்களுக்கு என்ன நகை வேணுங்கிறத வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டாலும் சரி, டைப் பண்ணாலும் சரி, உங்களுக்கு மாடல்ஸ் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. மற்றபடி கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமல், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு, இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எதுவானாலும் செய்கூலி சேதாரம் கிடையாது. செய்கூலி சேதாரம் வெள்ளிக்கு கிடையாது. தங்கத்துக்கு செய்கூலி இல்லை, அதிகமான சேதாரமும் இல்லைங்க. எல்லாமே nine one six Z M twenty two carat B I S hallmark மட்டும்தான். ரொம்ப நன்றிங்க. Thank you.